Hello friends, welcome to Karunya Vlogs. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே ஹெல்த்தியான நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மட்டன் maneeral fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மண்ணீரல் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மண்ணீரல் நல்லெண்ணெய் ஊற்றி தான் செய்ய போகிறோம். அப்போ தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, ஒரு வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
ஒரு குட்டி சைஸ் தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மண்ணீரலை ஆட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மிளகாத்தூள் வாசனை போனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு ஆஃப் டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். பெப்பர் காரம் ரொம்பவே நல்லது, டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஈரல் வெந்துருச்சான்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஈரலும் நல்லா வெந்திருக்கு. இப்போ மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், maneeral fry ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பவுலில் வச்சுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்கவங்கலாம் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். இதை நம்ம அப்படியே ஒயிட் ரைஸில் மிக்ஸ் பண்ணியும் சாப்பிடலாம். இல்லைனா வந்து ரச சாதத்துக்கு நல்லா சுட சுட ரசம் வச்சுட்டு கூட இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டோன்னா நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட். நல்ல ஒரு சூப்பரான காம்பினேஷன்.
maneeral fry ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.